வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போறோம் இந்த ஏப்ரல் மாதத்துல இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு இந்த மிதன ராசி என்பர்கள் நீங்க என்னென்னலாம் செய்யணும் என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் முதல்ல மிதன ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல கிரக அடைவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா அதுல உங்களுடைய ராசியிலயே அந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் புதன் சுக் குரன் ராகு சனி ஐந்து கிரகங்களின் சேர்க்கை பத்தாம் இடத்துல குரு பகவான் ஆகாதா இரண்டு கிரகங்களின் பயிற்சி மட்டும்தான் முதல்ல பாத்தீங்கன்னா ஏப்ரல் மூன்றாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசியிலிருந்து ஆகி கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார் அதாவது குடும்பஸ்தானத்துக்கு அங்க ராசியில செவ்வாய் பகவான் நீச்சம் பெற போறார் நீச்சம் ஆகிறார்னா வலு விளக்குறார் அங்க பயிற்சி ஆனாலும் அவரால் எதுவுமே செய்ய முடியாது வலு விளக்குறதுக்கு நீச்சம் ஆகுறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் அங்க என்ன குடும்பத்துக்காக நீங்க சில வேலைகளை செய்தாலும் அந்த குடும்பத்துல இருந்து உங்களுக்கு எப்போதும் போல நல்ல பேர் கிடைக்க போறது கிடையாது குடும்பத்திற்காக சில பேர் உழைத்தாலும் கூட அந்த உழைப்பு எல்லாமே வீணா உண்டான ஒரு டைமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அதே சமயத்துல இரண்டாவது கிரகம் என்ன பயிற்சி ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் ஆகப்பட்டவர் பயிற்சி ஆகிறார் எங்க இருந்து பயிற்சி ஆகிறார் பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார் அந்த பதினோராம் இடத்துல சூரியன் உச்ச உச்சம் பெறார் சூப்பரா இருக்கிறார் இல்லையா ஏப்ரல் மாதத்துல அந்த சூரியன் அந்த மேஷ ராசியில உச்சம் பெறார் இதனாலதான் வெயிலினுடைய தாக்கம் எல்லாம் அதிகமா இருக்கு அடுத்து அக்னி நட்சத்திரம் வந்துடும் இந்த மாதிரியால அந்த சூரியனை வைத்துதான் அந்த பஞ்சாங்கத்துல எல்லாமே கணிப்பாங்க அதனால இந்த காலகட்டம் அந்த சூரியனுடைய தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால இது மிதுன ராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு லாபமான அமைப்பு தான் ஏன்னா அவங்களுடைய லாப ஸ்தானத்துல ஒரு கிரகம் உச்சம் பெறார் உச்சம் போது எப்படி இருக்கும் உங்களுடைய மகிழ்ச்சியும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இப்ப இந்த மிதுன ராசி என்பர்கள் ஏற்கனவே நிறைய ஒரு பிரச்சனைகள் ஏற்கனவே நிறைய ஒரு கடன் தொல்லைகள் அடுத்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று மாதங்களாக தேவையில்லாத பண நெருக்கடிகளை நீங்க சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க அந்த பண நெருக்கடிகள் மூலமாக எல்லார்கிட்டையும் ஒரு அவமானங்கள் உங்களுடைய கோபமான பேச்சுக்கள் மூலமாக தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள் அந்த மாதிரியான வம்புகள் வழக்குகள் இதெல்லாமே இந்த மிதனராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு மாதத்திற்கு மேலாக ரன் ஆயிட்டிருக்கும் இருக்கும் ஏன் மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியா அதிகப்படியாக கோவம் ஏன்னா மிதனராசி என்பர்களுக்கு கோபமே வராதுங்க ரொம்ப சாந்த ஸ்வரூபியாக இருக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் அவர்களாக தான் இருப்பீங்க கோபம் வருது என்ன காரணம் எங்களுடைய குணநலன்கள் மாறிட்டுதா இல்ல இதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு கேட்கும் போது செவ்வாய் பகவான் சந்திரனும் செவ்வாயும் சேர்க்கை பெறும்போது இந்த மாதிரியான ஒரு கோப கோபதாவங்கள் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள் எதுக்கெடுத்தாலும் போய் சண்டைக்கு நிக்கிறது எதுவா இருந்தாலும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரியாக இந்த மாதிரியான முரட்டுத்தனங்கள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யமா தான் இருந்திருக்கும் இது எல்லாமே இந்த மாதத்தில இருந்து உங்களுக்கு விலக போகுது உங்களுடைய எல்லாம் காணாம போகக்கூடிய ஒரு தருணம் எப்படி தீல போட்டு பசுபமா அந்த இந்த கோபங்கள் எதுவுமே இருக்க போகுது இந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பாவகத்திற்கு உரியவர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய ருணரோக சத்துருஸ்தானாதிபதி உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அந்த ருணரோக சத்து ஸ்தானாதிபதியாகப்பட்ட செவ்வாயும் அந்த செவ்வாயும் இரண்டாம் இடத்துல நீச்சம் பெறார் அதனால கடன் வாங்கி இருக்கிறீங்க கடனை அடைக்கணும்னு எவ்வளவோ நீங்க பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஏப்ரல் மாதத்திலயும் பிரயத்தனம் பண்ண போறீங்க அதனால உங்களுக்கு எந்த விதமான ஒரு வருமானமும்ன்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் பெரிய அளவுக்கு வருமானம் வராது அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அந்த வருமானம்ன்றது இந்த காலகட்டத்துல பெருசா இருக்காது இருக்காது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அப்ப நம்ம கடன் கொடுக்க வேண்டியவங்களுக்கு என்ன மேடம் சொல்றது நாங்க நீங்க வந்து பதில் சொல்றீங்களா நாங்க தான் பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த கடன் கொடுக்கக்கூடியவர்களுக்கு நீங்க இந்த காலகட்டத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்கிழமை செவ்வாய்கிழமை ஒவ்வொரு செவ்வாய்கிழமை மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாய் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்களுக்கு நீங்க அந்த ஆயிரம் ரூபாயை பே பண்ணிக்கிட்டே வாங்க கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு வருமானங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள்ல உயர்வதற்கு ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த மிதன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் ஆகப்பட்டவர் பதினோராம் இடத்துல உச்சமாகிறார் அதனால நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே பெருமளவு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது எந்த இடத்துல என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி தொழில நிறைய ஒரு வேதனைகள் இழப்புகள் பொருள் செலவுகள் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எங்களுக்கு தொழிலாளர்களே தங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான முயற்சிகள் எல்லாம் எடுங்க கண்டிப்பா அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை ஒரு முயற்சிகளாக தான் இருக்கும் நல்ல அதன் மூலமாக தொழில்ல பல மடங்கு லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தான் இந்த மிதனராசி என்பர்களுக்கு எல்லா கிரகங்களுமே மாட்டிட்டு இருக்குதுங்க இந்த மாதத்துல அதனால எல்லாத்துலயுமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அதே சமயம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் வரக்கூடிய ஒரு டைம் ஆகும் தான் இருக்கு எதை எடுத்தாலும் ஏதாவது ஒரு தடை வந்து இருக்கும் அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணனும் இந்த மாதத்துல சங்கடகர சதுர்த்தி வழிபாடு எல்லாருமே பண்ணிடுவாங்க மிதுனராசி என்பர்கள் ஏன்னா உங்களுடைய சுகஸ்தானத்திலேயே சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அந்த தடைகளும் நீங்கும் இருக்கக்கூடிய உடல் பலவீனங்களும் கடந்த இரண்டு மாதங்களாக மூட்டு வழி அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு நெஞ்சு வழி பிரச்சனை கேஸ்ட்ரிக் அலர்ஜி வந்துகிட்டே இருக்கு இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக அது எல்லாமே அந்த கேது பகவான் வெளியில போறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசியில இருந்து அந்த நான்காம் இடத்துல இருந்து வெளியில போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா அதற்குண்டான ஒரு வேலைகளை செஞ்சுட்டே இருப்பார் அதனால இந்த மாதிரியான மருத்துவ செலவுகள் திடீர்னு பாத்தீங்கன்னா தலைவலி தலை சுற்றல் இந்த மாதிரியான வியாதிகள் எல்லாம் வருதுக்கு அதிகப்படியாக இந்த மாதத்துல உங்களுக்கு இருந்திருக்கும் கடந்த இரண்டு மாதமாவே பாத்தீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனைகள் அதிகப்படியாக இருக்கு ஆனாலும் அந்த பிரச்சனைகளுக்கு நடுவுல இந்த மாதிரியான உடல் பலவீனங்கள் பலவீனங்கள்ன்றது எங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே வருது திடீர்னு பாத்தீங்கன்னா தலை திடீர்னு பாத்தீங்கன்னா வயிறு வலி ஜாஸ்தியா இருக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா எங்கேயோ நரம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரியே இருக்கு இந்த மாதிரி உங்களுடைய

அந்த வாய்ப்புகள் மூலமாகவும் சில சில ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளும் வரும் சில பேருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய நெருக்கடிகளை கொடுக்கறதுக்கும் உண்டான ஒரு டைமா இருக்கும் யாரெல்லாம் சாதாரண வேலை சாதாரண உத்தியோகம் சாதாரண தொழில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது பெரிய பெரிய தொழில் அதிபர்களுக்கு பெரிய பெரிய அரசியல் அதிகாரிகளுக்கு அடுத்து சினியில இருக்கிறவங்க மீடியால இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரபலங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய நெருக்கடிகளை கொடுப்பதற்கு உண்டான ஒரு டைமா இருக்கும் ஏன்னா இந்த கேதுவனுடைய பார்வை பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் இந்த கேதுவை பார்க்கிறாரு இந்த ஏழாம் இடத்துல இருந்து அந்த மீன ராசியில இருந்து கன்னி ராசியில இருக்கக்கூடிய அந்த கேதுவை இந்த ஐந்து கிரகங்களும் பார்க்குது செவ்வாயாகப்பட்டவர் பார்க்கிறார் அடுத்து குருவாகப்பட்டவர் பார்க்கிறார் இந்த மாதிரியாக எல்லா கிரகங்களும் கேதுவை பார்க்கறதுனால இந்த ஏப்ரல் மாதத்துல பெரிய பெரிய அரசியல்வாதிகள் தொழிலதிபர்கள் பிரபலங்களுக்கு மிக பெரிய நெருக்கடிகளை கொடுப்பதற்கு ஒரு மாதமாக தான் இருக்கும் தேவையில்லாம ஒரு பிரச்சனையில போய் மாட்டிப்பீங்க அந்த பிரச்சனையில இருந்து விடுபடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் மிகப்பெரிய ஒரு அவமானத்தை அசிங்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதுனால வெளிநாட்டு யோகங்கள் வெளிநாட்டுல உங்களுக்கு அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு அதனால வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இந்த மிதனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்